அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் ஷா முகமது இசான். ஊத்துக்குளி ஆர்எஸ்ஸில் ஆண்கள் மக்தப் மதரசாவில் ஓதி கொண்டு வருகின்றேன். சலஃபிகள் பேரவை சார்பாக நடத்தும் மக்தப் மதரசாவில் பேச்சு போட்டியில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மாநபி காட்டிய மனிதநேயம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹிம வஅலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வஅலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத். இன்றைக்கு அடிமை நிலை இல்லாவிட்டால் சிலர் தங்களுக்கு கீழ்பணி புரியும் வேலையாட்களை அடிமையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வேலையாட்களை அடித்தும் கெட்ட வார்த்தைகளால் அவர்களை திட்டியும் துன்புறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது இதை தட்டி கேட்பதற்கு பிறகு உரிமையுள்ளது. ஆனால் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் அடிமைகளை ஆடு மாடுகளை போன்றுதான் நடத்தப்பட்டார்கள். மார்க்கெட்டில் காய்கறிகள் விற்கப்படுகின்றன, அதே போன்றுதான் அடிமைகளும் விற்கப்பட்டார்கள். நம்முடைய ஆட்டை நாம் அறுக்கவோ அடிக்கவோ ஏன் என்று கேள்வி கேட்பார்களா? இல்லை. அது போன்றுதான் ஒரு அடிமைகளை அவர்கள் அடித்தால் எவரும் எதிர்த்து கேள்வி கேட்கவே முடியாது. இப்படிப்பட்ட கொடூரமான காலத்தில் நபியாக தோன்றிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அடிமைகளை மனிதர்கள் தான் என்பதை உலகிற்கு உணர்த்தினார்கள். அவர்களிடத்திலிருந்து மனித நேயத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடிமைகளுக்கு கொடுமை இழ கொடுமைகள் இழக்கப்படும் போதெல்லாம் அதை எதிர்த்து குரல் கொடுத்தார்கள். நான் ஒருவரை தாயை குறிப்பிட்டு ஏசிவிட்டேன். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முறையிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை தாயாரை என்னை நோக்கி இவரது தாயாரை குறிப்பிட்டு நீர் குறை கூறினீர்களா என்று கேட்டார்கள். பிறகு உங்கள் அடிமைகள் உங்கள் சகோதரர்கள் ஆவார். அல்லாஹ் உங்கள் ஆதிக்கத்தின் கீழ் ஒப்படைத்தார். ஆகவே எவருடைய ஆதிக்கத்தின் கீழ் ஒருவர் சகோதரர் இருக்கிறாரோ அவர்தான் சகோதரருக்கு உண்பதிருந்து உன்னை தரட்டும்.
உண்பதிலிருந்து உன்னை தரட்டும். அவர்களின் சக்திக்கு மீறிய வேலை பளுவை சுமத்தாதீர்கள். அப்படியே அவர்களுக்கு சக்திக்கு மீறிய வேலை பளுவை அவர்களுக்கு சுமத்தினால் அதை நிறைவேற்றிட நீங்களும் உதவுங்கள் என்று கூறினார்கள் நபி. இது இதுதான் மனிதநேயம் என்று காமித்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், உங்களில் ஒருவர் எவருடைய அடி பணியாளர்கள் உணவை கொண்டு வந்தால் அவர்கள் அப்பணியாளர்களை தம்முடன் உட்கார வைத்துக் கொள்ளட்டும். அவ்வாறு உட்கார வைக்கவில்லை என்றால் அவர்களுக்கு ஒரு கவலம் அல்லது இரு கவலங்கள், ஒரு வாய் அல்லது இரு வாய்கள் கொடுக்கட்டும். ஏனெனில் அவர்கள் தயாரிக்க பணியாளர்கள் எவ்வளோ பாடுபட்டிருப்பார்கள். நாகரிக வளர்ச்சி, சமத்துவம் பேசப்படுகின்றன. இந்த காலத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த மனிதநேயம் தான் கடைபிடிக்கப்படுவதில்லை. ஆனால் எஜமான் எதை உண்கிறாரோ, எதை உடுத்துகிறாரோ அதை தான் அடிமைகளும் உண்ண வேண்டும், உடுத்த வேண்டும் என்று அன்றைக்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதைவிட பெரிய மனிதநேயம் யாரிடத்தில் இருக்க முடியும்? அதே போன்ற வெள்ளம் வெள்ளம் காற்று, புயல், மழைகள் வந்தால் இதே போன்று இது எல்லாம் வருமோ, அப்போது இஸ்லாமியர்கள் பாதுகாப்பார்கள். இதுதான் மனிதநேயம். மனிதநேயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போது வெள்ளம், காற்று, புயல், மழைகள் வந்தால் அனைவரும் இஸ்லாமியர்களை தேடுவார்கள். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதநேயத்தை கற்றுத் தந்தாரோ அதே போன்றுதான் இந்த இன்றைய காலத்தில் நபி இன்றைய காலத்தில் மனிதநேயத்தை இஸ்லாமியர்கள் காமித்தார்கள். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எங்கள் உங்களுக்கும் எனக்கும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம்களுக்கும் தந்துருள்வாராக. எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.